பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பேதுரு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் ஐந்து, இறை வார்த்தைகள் ஏழு மற்றும் எட்டு. உங்கள் கவலையெல்லாம் அவரிடம் விட்டு விடுங்கள், ஏனென்றால் அவர் உங்கள் மேல் கவலை கொண்டுள்ளார். அறிவு தெளிவோடு விழிப்பாயிருங்கள். உங்கள் எதிரியாகிய அலகை யாரை விழுங்கலாம் என கர்ச்சிக்கும் சிங்கம் போல தேடி திரிகிறது. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த புதிய நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை நோக்கி செபிக்கிறோம் தகப்பனே. இந்த புதிய நாளிலே உமது திருமுகத்தை காண நீர் எங்களுக்கு உதவி செய்திருப்பதற்காக உமக்கு நன்றி. ஆண்டவரே, நாங்கள் ஜெபிக்க ஆரம்பிக்கக்கூடிய நேரத்திலே உமது வல்லமையினாலும் உமது பிரசன்னத்தினாலும் நீர் எங்களை மூடுவதற்காகவும் ஆண்டவரே உமது பிரசன்னத்தை உணர வைத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையை கொடுத்திருப்பதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கின்றோம். பரிசுத்த ஆவியின் வல்லமையும் பலத்தையும் கொடுத்து இந்த உலகத்திலே ஞானத்தோடு நடக்க, அறிவாற்றலோடு இருக்க நீர் எங்களை ஆசீர்வதிக்கின்றீர். எங்களுக்கு உமது வல்லமையும் பலத்தையும் கொடுக்கின்றீர். எப்படி பேச வேண்டும் என்று கற்றுக் கொடுப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. எவ்வளவோ துன்பங்கள் நடுவிலும் அற்புதமாய் எங்களை வழிநடத்தி இருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. உம் மீது அசையா நம்பிக்கை கொண்டவர்களாய் ஒவ்வொரு நாளும் சாத்தானை எதிர்த்து நிற்கக்கூடிய பலத்தை கொண்டு இரு தந்திருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய வாழ்க்கையில் வந்த அனைத்து காரியங்களையும் நாங்கள் உற்று கவனிக்கக்கூடிய வேளையிலே அநேக நல்ல காரியங்கள் நடந்திருக்கின்றன. அதே போல் தீமையான காரியங்களும் நடந்திருக்கின்றன. அந்த தீமையான காரியங்களுக்காகவும் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. எங்களுடைய வாழ்க்கையிலே தீமையான காரியங்களும் சோகங்களும் ஆண்டவரே துக்கங்களும் வராமல் இருந்திருந்தால் நாங்கள் உம்மை அறிந்திருக்க முடியாது ஆண்டவரே. இந்த நேரத்திலும் கூட உம்மை அதிகமாய் அறிந்து கொண்டு உமது திரு சமூகத்தில் நிற்க நீர் எங்களுக்கு உதவி செய்திருக்கின்றீர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே. அதற்காக உமது பாதம் தொட்டு உம்மிடம் உம்மிடம் அன்றாடி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் எங்களை ஏற்றருள்வீராக. இந்த நேரத்திலும் கூட யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார்களோ, பாவத்தின் நிமித்தம் காயமடைந்து இருக்கிறார்களோ, குடிவெறிக்கு அடிமையாகி ஆண்டவரே சுய சிந்தனை இழந்து போய் பாவத்தில் விழுந்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். பாவ மன்னிப்பை நிச்சயித்தது குறித்து கவலைப்படாமல் மீண்டும் மீண்டும் பாவம் செய்து நீர் கொடுத்த அழகையும் மேன்மையும் இழந்து போய் இருக்கிறார்களோ அவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். பாவம் என்று தெரிந்த பிறகும் வீம்பிற்காக பாவம் செய்கிறவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன் தகப்பனே.
இந்த நேரத்திலும் கூட அப்படிப்பட்ட பிள்ளைகள் மீது மனதுருக்கம் கொண்டு அவர்கள் மீது மனம் இறங்கி உமது பரிசுத்த இரத்தத்தினால் அவர்களை கழுவி சுத்திகரித்து திடப்படுத்தி பலப்படுத்தி வழிநடத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எந்த ஒரு கஷ்டங்கள் வந்தாலும் அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய பலத்தையும் ஆற்றலையும் ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நீர் கொடுத்திட வேண்டுமாயும் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் ஆண்டவரே. திருவெளிப்பாடு இரண்டாவது அதிகாரம் பத்தாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உனக்கு வரவிருக்கின்ற துன்பத்தை பற்றி அஞ்சாதே, இதோ சோதிப்பதற்காக அலகை உன்னை சேர்ந்தோரில் சிலரை சிறையில் தள்ளி இருக்கின்றது. பத்து நாள் நீ வேதனையுறுவாய், இறக்கும் வரை நம்பிக்கையோடு இரு, அவ்வாறாயின் வாழ்வை உனக்கு முடியாக சூட்டுவேன் என்று நீர் வாக்கு கொடுத்திருக்கின்றீர். ஆம் தகப்பனே, எங்களுடைய செயல்களையும் நடத்தைகளையும் நீர் அறிந்திருக்கின்றீர். எங்களுடைய வேதனையை நீர் அறிந்திருக்கின்றீர். இறக்கும் வரை நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய பலத்தை கொடுத்திருக்கின்றீர். எல்லாவற்றையும் வாழ்வையும் எங்களுக்கு முடியாக சூட்டக்கூடிய தெய்வமாக இருக்கின்றீர். எங்களை சூழ்ந்து சாத்தானுடைய செயல்கள் வரும் பொழுது சாத்தான் கர்ச்சிக்கும் சிங்கத்தை போல் எங்களை விழுங்கிவிட வேண்டும் என்று அலைந்து திரியக்கூடிய நேரத்திலே எங்களை நீர் தாங்கிக் கொள்ளுகின்றீர். எங்களை சுற்றிலும் வேலியடைத்து நீர் பாதுகாத்து கொண்டிருக்கின்றீர். ஆண்டவரே, எங்களுடைய மன உறுதியை நீர் அறிந்திருக்கின்றீர். எங்களுடைய செயல்களையும் கடின உழைப்பையும் நீர் உணர்ந்திருக்கின்றீர். அதற்காக உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. அந்த ஆற்றலை தொடர்ந்து எங்களுக்கு கொடுப்பீராக. மன உறுதியோடு இருந்து ஆண்டவரே உமது பெயரின் பொருட்டு துன்பங்களை தாங்கிக் கொண்டு பரிசுத்த வாழ்க்கை வாழக்கூடிய அன்பு பிள்ளைகளாக குடும்பங்களாக ஒவ்வொருவரும் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏழை எளிய மக்களை ஒப்பு கொடுக்கின்றேன். கூலி வேலை செய்கிறவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். விவசாயம் செய்கிறவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். மற்றும் தகப்பனே, அன்றாட வேலை செய்து பிழைத்து கொண்டு இருக்கக்கூடிய மக்களை ஒப்பு கொடுக்கின்றேன். வழியோரங்களில் இருந்து ஒருவேளை உணவிற்காக பிச்சை எடுத்துக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். நீர் வாக்கு கொடுத்து இருக்கின்றீரே. திருவெளிப்பாடு இரண்டாவது அதிகாரம் ஒன்பதாவது இறை வார்த்தையில், உன் துன்பத்தையும் ஏழ்மையும் நான் அறிவேன் என்று. ஆம் தகப்பனே, பிள்ளைகளுடைய துன்பங்களையும் ஏழ்மையும் நீர் அறிந்தவராய் இருக்கின்றீர். உண்மையில் அவர்கள் செல்வம் பெற்றிருக்கிறார்கள் என்பதை உணர்ந்து கொண்டு அந்த செல்வமாய் இருக்கக்கூடிய உம்மை அறிந்து நடக்கக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் அதிகாலையிலே எழுந்து என்னோடு இணைந்து அநேக தேவைகளோடு உம்மை நாடி வந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பங்களையும் ஒப்பு கொடுக்கின்றேன். ஒவ்வொரு மக்களையும் ஒப்பு கொடுக்கின்றேன். எல்லோரையும் ஆசீர்வதிப்பீராக. அவருடைய குடும்பத்தில் நீர் ஒரு உறுப்பினராக இருந்து அவர்களுக்காக தந்தையிடம் நீர் பரிந்து பேச வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. யார் யாரெல்லாம் உண்மையிலே மனமாற்றத்தோடும் பரிசுத்த உள்ளத்தோடு பாவ பழக்கங்களை விட்டுவிட்டு உண்மை நிறைந்த நெஞ்சத்தோடு உம்மை தேடி வந்து ஜெபித்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் பலப்படுத்தும், ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும், அவர்கள் ஒவ்வொருவரையும் தாங்கிக் கொள்வீராக. அநேக தாய் தந்தையர்கள் தன்னுடைய பிள்ளைகளுக்காக ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்கள். தன்னுடைய பிள்ளைகள் நன்றாக இருக்க வேண்டும், நம்பிக்கைக்குரிய பிள்ளைகளாய் இருக்க வேண்டும், சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும், ஜெப ஆவியினால் நிரப்பப்பட வேண்டும், பரிசுத்த ஆவியின் வல்லமையோடு அவர்கள் ஜெபிக்க வேண்டும், வாழ வேண்டும் என்று ஏங்கிக் கொண்டு ஜெபிக்கக்கூடிய அனைத்து ஜெபங்களையும் நீர் கேட்பீராக. பிள்ளைகளுடைய ஜெபத்தை கேட்டு அவருடைய உள்ளத்தின் தேவைகளை அறிந்து அவர்களை நீர் எப்பொழுதும் திடப்படுத்தி பலப்படுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. உமது பார்வையிலே யாருமே ஏழ்மை ஆனவர்கள் என்று சொல்ல முடியாது தகப்பனே. எல்லோரையும் நீர் அறிந்திருக்கின்றீர். எல்லா மக்களையும் நீர் இந்த உலகத்திலே வாழ வைத்துக் கொண்டு இருக்கின்றீர். உமது வார்த்தைகள் உமது கட்டளைகள் நிலை நிற்கின்றன. உமது வார்த்தைகள் வாழ்வை தருகின்றன. உமது சொற்கள் எப்பொழுதும் எங்களுடைய உள்ளத்திலும் எங்களுடைய சிந்தனையிலும் எங்களுடைய நாவிலும் இருக்கிறது சுவாமி. அந்த வார்த்தையின்படி வாழக்கூடியவர்களாய் இனி இருக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாட்களிலே யார் யாரெல்லாம் உண்மையோடும் உபவாசம் இருந்து ஜெபித்து என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, பாலன் இயேசுவை காண வேண்டும் என்று சொல்லி நம்பிக்கையோடு ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். அவருடைய கூக்குரல் உமது திரு சமூகத்தில் கடந்து வரட்டும் சுவாமி. இந்த நேரத்திலும் கூட நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன் தகப்பனே. இந்த நேரத்திலும் மருத்துவமனையில் சிகிச்சையில் இருக்கக்கூடியவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஐசியூவில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். கேன்சர் நோயினாலும் ஆக்சிடென்டினால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடியவர்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். எல்லோரையும் நீர் பலப்படுத்தி திடப்படுத்தி ஆண்டவரே நோய்களை குணமாக்கி அவர்களை மீண்டும் குடும்பத்தோடு இணைத்திட வேண்டுமாய் நோக்கி மன்றாடுகிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதும் அறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். எங்கள் பங்கில் மரித்து போன, குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் சுவாமி. இந்த அருமையான நேரத்திலும் கூட நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உளவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் பரிந்து பேசும் கன்னி தாயே, விண்ணக அரசியே, ஜெபமாலை அன்னையே, தொடர்ந்து உமது பிள்ளைகளாகிய எங்களுக்காக பரிந்து பேசி சாத்தானுடைய கரங்களில் விழுந்து விடாதபடி நடக்கக்கூடியவர்களாய் இருக்கக்கூடிய ஆற்றலையும் பலத்தையும் பெற்றுத்தாரும் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.